அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்கு என்று சொன்னால், விஜய் உனக்கு தான். பொதுக்குழு என்ற பெயரிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரை, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படியெல்லாம் திட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு பொதுக்குழுவிலே என்ன சொல்ற விஜய்? ஒரு பொதுக்குழு என்று சொன்னால் உங்களுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் உங்களுடைய கட்சி வளர்ச்சி பற்றி பேச வேண்டும், தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் இந்த நாட்டு மக்களுக்காக. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு நீ என்ன பேசுற விஜய்? அதாவது உலகத்திலே எங்களுக்கு தான் ஒரு கட்டுப்பாடு போட்டாரு முதலமைச்சர், நடக்கக்கூடாது, பேசக்கூடாது, கை ஆட்டக்கூடாது. ஏன் விஜய், நீ தான் சுற்றுப்பயணம் போகின்ற போது லைட்டு போடுற, லைட்டை ஆஃப் பண்ற, என்ன நான் தில்லுமுள்ளு பண்ண தற்கொலை விஜய். அப்புறம் ஒவ்வொரு ஊரில் போய் எப்படி நின்று பேசுன, எவ்வளோ ஒரு போய் பேசுற. அப்புறம் ஒன்று சொல்ற விஜய், என்ன சொல்றேன்னா, மனிதாபிமானம் இல்லாத முதலமைச்சர். உனக்கு தான் மனிதாபிமானம் இல்லை, அது உனக்கே நல்லா தெரியும். உங்க அம்மாவையே நீ மதிக்க மாட்ட இல்லையா? அதாவது ஒன்னால் உன்னை பார்க்க வந்தவர்கள் உங்க இயக்கத்தை சார்ந்தவர்கள், நீ வந்து சரியான நேரத்தில் போகவில்லை. கிட்டத்தட்ட 13 மணி நேரம் 12 மணி நேரம் காத்திருந்து உனக்காக தண்ணீர் இல்லாமல் கூட 41 உயிர்களை வந்து உனக்காக வந்து இறந்து போனார்கள். நீ 41 உயிர்களை அதாவது காவு கொண்டவர் தற்குறி விஜய் அவர்களே. நீ போயிட்ட இல்லையா? ஆனா அன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர், எளிய முதலமைச்சர், மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் தலைமை செயலகம் சென்று ஆலோசித்து விட்டு 3 மணிக்கு அந்த இடத்துக்கு செல்கிறார் என்று சொன்னால் அவரையா சொல்ற தற்குறி விஜய் மனிதாபிமானம் இல்லை அப்படின்னு சொல்ற? உனக்கெல்லாம் எவ்வளவு ஒரு பொய் பேசுற, என்ன நான் சொல்லணுமோ அப்படின்ற மாதிரி ஒரு பொதுக்குழுன்ற பெயரில் இப்படி பேசுறிய, என்ன ஒரு நியாயம்? சரி, அன்னைக்கு 41 உயிர்கள் இறந்தார்கள் அல்லவா? நீ ஃபர்ஸ்ட் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கவே மாட்டேங்கிற. நீ என்ன ஒரு தலைவன்? நீ எப்படி தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற முடியும்? நீ என்ன போராட்டம் செய்த இந்த நாட்டு மக்களுக்காக? தமிழ் மொழி செம்மொழி அந்தஸ்தை பெற்றுக் கொடுத்தீரா விஜய்? நடிச்சிட்டு இன்னைக்கு வந்து என்ன வயசாயிடுச்சு இல்லையா? வயசான பிறகு உனக்கு வந்து படம் ஓடாது என்பதற்காக அரசியல் என்ற பேரில் அதுல வேற ஒருத்தன் பைத்தியக்காரன், டேய் ஆதவ் அர்ஜுனா, வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாத இல்லையா? நீ அவன் என்ன சொல்றான்னா, நீ தான் விட்டுட்டு போன இல்லையா? ஆனா அந்த ஆதவ் அர்ஜுனா சொல்றான், வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறான். ஏன் நீ எல்லாம் ஒரு மனுஷனா? என்ன சொல்றான்? அதாவது தலைவர் கலைஞர் கைது என்று விட்டுட்டு போனாரு மு.க. ஸ்டாலின் என்று ஒரு பொய்ய பேசுறிய பைத்தியம். அன்றைக்கு வெளியூருக்கு சென்றிருந்தார் மாண்புமிகு இன்றைய முதலமைச்சர். கேள்விப்பட்ட உடனே வந்தவர் இல்லையா? டிஆர் பாலு, முரசொலி மாற இன்னைக்கு வீடியோ சோசியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு. அக்கா கனிமொழியெல்லாம் கூட இருந்தாங்க. இதை கூட இன்னொன்று மிரட்டுற, திமுக வரலாறு பற்றிலாம் சொன்ன எனக்கும் சொல்ல தெரியும், உனக்கு என்ன வரலாறு தெரியும்? 4 கட்சிக்கு போனவர் நீ விஜய் கட்சி ஆரம்பிக்கக்குள்ள வந்து பக்கத்தில் இருந்தியா?
எப்படி பேசுற ஆதவ் அர்ஜுனா? நீ வந்து உழைப்பாளியா? நீ பிஸ்னஸ் பண்றியா? நீ வந்து உங்க மாமனார் இல்லையா, உங்க மாமனார் லாட்ரி சீட்டு வித்த பணத்தை அதை கரைக்கணுங்கிறதுக்காகவே ஜிம்மு வச்சுட்டு ஜிம்மில் வந்து நீ ஒரு வேலைக்காரன் இல்லையா, அந்த பெண்ணை மயக்கி அந்த பணத்தில் வாழக்கூடிய நீ எங்களுடைய தமிழ்நாடு முதலமைச்சரை பேசுவதற்கு உனக்கு தகுதி கிடையாது. இன்னொன்று சொல்ற, உனக்கெல்லாம் உடம்பு சரியில்லாத போகாதா? உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சொல்ற, நீ பாத்தியா எவ்வளோ ஆக்டிவா இருக்கிறார் எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர். எவ்வளோ ஒரு பொய் பேசுற, முதலமைச்சருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற. ஏய் ஆதவ் அர்ஜுனா பைத்தியம், ஒரு மனிதனா பிறந்தோம் என்று சொன்னால் எல்லாருக்குமே உடம்பு வந்து பார்த்தோம் என்று சொன்னால் சரியில்லாத போவும் சரி பண்ணிக்கலாம். இப்ப என்ன உடம்பு சரியில்லாம சும்மா இருக்காரா? தினமும் மக்களை சந்திக்கிறார். எங்களுடைய இயக்கத்தை ஒவ்வொரு ஒன்றிய செயலகத்திலே இன்னைக்கு வந்து பகிர்ந்துகிட்டு பேசிட்டு இருக்காரு. எவ்வளவு ஒரு பொய் பேசுற ஆதவ் அர்ஜுனா. எங்களுக்கெல்லாம் பேச தெரியும் இல்லையா, ஆனால் நாங்களாம் எங்களை இதை கூட வந்து எங்களுடைய தலைமை அப்படியெல்லாம் பேசக்கூடாது இல்லையா என்று சொல்ல காரணத்தினால் தான் ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு வாய்க்கிளிய பேசுறியா? ஒரு மைக் கிடச்சிச்சின்னு ஒரு கட்சியில் உன்னால் இருக்க முடியல இல்லையா? அங்கே விடுதலை சிறுத்தைக்கு போன இல்லையா, அங்கே போய் அவங்க அந்த கட்சி மீறி செயல்பட்டதுனால இந்த கட்சியில் சேர்ந்துக்கிட்டு வாய்க்கு வந்தபடியெல்லாம் ஏங்க, அதாவது ஆதவ் அர்ஜுனா நீ எப்படியெல்லாம் பேசுற எங்களுடைய அமைச்சரை? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர், அவர் நேரடியாக வந்து சென்று குழந்தைகள்லாம் செத்து கிடக்குறாங்க. ஏய், தமிழ்நாட்டு பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் ஒரு சீரியல் பார்த்தா கூட அழக்கூடியவர்கள் இல்லையா? ஒரு அமைச்சர் பக்கத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர் நேரடியாக உடனே போறார். உடனே அந்த கரூர் மாவட்ட கழக செயலாளர் களத்தில் நின்னார் செந்தில் பாலாஜி, அவரை போய் நீ ரவுடின்ற. ஏய் நான் பேசிடுவேன், ஏன்னா வந்து நான் ஒரு பொறுப்பில் இருக்கேன் இல்லையா, ஏன் எப்படியெல்லாம் பேச நடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். ஒரு அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இல்லையா, அவர் வந்து நடிக்கிறாருன்னு சொல்லி சொல்றிய, என்ன ஒரு பொய் பேசுற? ரவுடின்னு சொல்ற. நாங்கள் ரவுடியா? ஏய் நாங்கள் ரவுடி கிடையாது. 75 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் 1957ஆம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்கள் குளித்தலையில் முதல் முதலாக போட்டியிடுகின்ற போது சுயேட்சை சின்னம் உதயசூரிய இன்ன வரைக்கும் 75 ஆண்டு காலம் இந்த இந்தியாவிலே 75 ஆண்டு காலம் ஒரே சின்னம் இன்னைக்கு திமுக தான். அதையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு வந்து அமைச்சரை பற்றி பேசுகிற, ரவுடி அப்படின்னு சொல்லி பேசுகிற, அதுவும் முதலமைச்சர் கனவுலியா இருப்பியா ஆதவ் அர்ஜுனா? 6 மாசத்துல முதலமைச்சர். ஏய் எத்தனையோ கட்சி, நான் 25 ஆண்டு கால அரசியலுக்கு வந்தாகுது, எத்தனையோ கட்சியெல்லாம் நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர், அடுத்த முதலமைச்சர் சொன்னவங்களாம் ஆளே காணாத போயிட்டாங்க இல்லைங்களா? ஆனால் அப்படி இருக்கின்ற போது நீ கட்சி ஆரம்பித்து எத்தனை வருஷம் ஆகுது? இந்த நாட்டு மக்களுக்காக என்ன உண்ணாவிரத போராட்டம் நடத்துனீங்களா? அதாவது ஒன்றுமே இல்லாத முதலமைச்சர் முதலமைச்சர்னா ரொம்ப நல்ல ஆசைப்பா சாமி. அப்பா, அதாவது தற்கூரி விஜய், அதாவது தற்கூரி ஆதவ் அர்ஜுனா, மரியாதையோட பேசு இல்லையா? நாங்கள் பேசணும்னா உன்னால் தாங்க முடியாது. நீ போய் லாட்ரி ஷீட்டு விற்று உங்கள் மாமனார் பணத்தை வச்சுக்கிட்டு உனக்கு ஒன்றுமே பண்ண முடியல. திமுக தான் உனக்கு கிடச்சிக்கிச்சா? ஆதவ் அர்ஜுனா அடக்கி வாசி, தற்கூரி விஜய மரியாதையாக பேசு. நன்றி, வணக்கம்.